ஹாய், ஹலோ, வணக்கம், குட் ஆஃப்டர்நூன். எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ம் சரி. இன்றைக்கி வந்து நம்ம லென்த் வீடியோவில் ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து சோஷியல் மீடியா மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய வந்து விபத்துகளில் வந்து இளைஞர்கள் வந்து இறந்து போகிறாங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்கு பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அது அவங்களோட மட்டும் இருக்காது, அவங்களோட பேரண்ட்ஸு, ஃபேமிலி எல்லாத்தையுமே அதை அஃபெக்ட் பண்ணும். ஸோ அதனால் இளைஞர்களே உங்களுக்கு சொல்லக்கூடியது என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, எந்த ரோட்டில் ஸ்பீடாக போகணுமோ அந்த ரோட்டில் ஸ்பீடாக போங்க, சரியா? அது மாதிரி நம்மளோட மூளை வந்து இப்படி ஒரு விதமாக செயல்படும். நம்மளை ஒருத்தங்க கிராஸ் பண்ணி போகிறாங்க அப்படின்னா, இவன் என்ன நம்மளை கிராஸ் பண்ணுறது, நம்ம இவனோட ஓவர்டேக் பண்ணி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துப்புக்கட்ட மூளை வந்து வேலை செய்யும் பார்த்துக்கிடுங்க. ஆனால் அந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் சுதானமாக இருந்துக்கிட்டு நம்ம ஸ்லோவாக போனால் போதும், அவன் மிந்தி போனால் போட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனநிலை வரணுமே தவிர, அவன் நம்மளை மிந்திட்டான் நம்மளை மிந்தி போகணும் அப்படிங்கிற அதிவேகம் நம்மளுக்கு என்ன செய்யக்கூடாது, கூடாது. அதிவேகமாக போனாலும் போவாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. உங்களோட பிரெயின் உங்களோட கண்ட்ரோலில் இருந்தால் அந்த விபத்து நடக்காமல் என்ன செய்யலாம், தப்பிக்கலாம். ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. அது மாதிரி பேரண்ட்ஸு ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே தான் அந்த பசங்களுக்கு வந்து பெரிய பெரிய விலை கூடின பைக்கெல்லாம் வாங்கி கொடுங்க, சரியா? நீங்கள் நினைக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வளர்ந்த காலகட்டத்தில் நம்மளுக்கு தான் ஒன்றும் கிடைக்கல, அதனால நம்ம பிள்ளைகளாவது எல்லாரும் என்ன செஞ்சுட்டு போட்டு அனுபவிச்சுட்டு போட்டுன்னு சொல்லி தான் நீங்கள் என்ன செய்வீங்க, வாங்கி கொடுப்பீங்க. கஷ்டப்படாமல் அந்த பையனுக்கு வாங்கி கொடுத்துருவீங்க அவன் இஷ்டப்பட்டதை, சரியா? அப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் பையனுக்கு கஷ்டம் தெரியாமல் அவனுக்கு பிடிச்சது கிடச்சிருது. அப்போ அந்த கஷ்டம்னா என்னன்னே அவனுக்கு என்ன செய்யலை, தெரியலை. தெரியலைன்னு சொல்கிறத விடவும் அவன் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கல, சரியா? நான் எப்போவுமே இந்த பேரண்ட்ஸை தான் குறை சொல்லுவேன். இளைஞர்களையோ ஸ்டூடெண்ட்ஸையோ யங்ஸ்டர்ஸையோ நான் என்றைக்குமே நான் தப்பு சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு பாட்டு வரும் தெரியுமா, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பின்லேன்னு வரும், ஓகேவா? வீட்டில் நல்லபடியாக வளர்க்கணும். ஸ்கூலுக்கு போகிறாங்க, அங்கேயும் நல்ல கருத்துக்களை எடுத்திருக்காங்க. திடீர்னு ஒரு பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி நாலு வயசு அந்த கேப்புக்கு உள்ளாடி அவங்க தள்ளாடுற அளவுக்கு வந்துடுது தேவையில்லாத பிரச்சனைகள் அது இது எல்லாமே. ஏன்னா ஒரு வயசுல எல்லாருக்கும் பிரச்சனை வரதான். ஆனால் கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்கக்கூடிய மூளையை பயன்படுத்தி தெளிவான முடிவுகளை என்ன செய்யணும், நம்ம எடுத்து நல்ல குழந்தைங்களா நம்மளும் என்ன செய்யணும், வளரணும். ஏன்னா எப்போவுமே அம்மாமாரு அப்பாமாரு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு உன் பின்னாடி வர முடியாது, சரியா? அதனால நீங்களுமே கொஞ்சம் கவனமாக என்ன செஞ்சுக்கிடணும், நடத்துக்கிட்ட நடந்துக்கிடணும். ரொம்ப அதிகமாக போகிறீங்க, ஆக்சிடென்ட் ஆகி அல்ப ஆயுசில் போயிடுறீங்க, என்ன பிரயோஜனம்? நீங்கள் எவ்வளோ வாழணும், எவ்வளோ சாதிக்கணும்னு ஒரு ஆசைகளோட சின்ன சின்ன வயசுகளில் இருந்திருப்பீங்க. ஆனால் இன்பிட்வீன் கேப்பில் ஒரு வயசு கோளாறு வரும், நான் அதை சொல்லவே மாட்டேன். அப்போ வந்து நம்மளுக்கு தப்பான பழக்கங்கள், தீய பழக்கங்கள், அ நல்லது போக கெட்டது எல்லாத்தையுமே எடுத்துக்கக்கூடிய ஒரு வயசு வரும். அந்த நேரத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக செயல்படணும். எடுத்துகிட்டு அதை அப்படியே போட்டுட்டு போயிடணும். அது கூடாலேயே ட்ராவல் பண்ண நினைக்கக்கூடாது. ஆனால் புத்தி உள்ள பிள்ளைங்க வந்து என்ன செய்யும், அந்த கெட்ட பழக்கத்துக்கு எல்லாமே ஆளாகுவாங்க. ஆனால் அதை அந்த டைமில் அனுபவிச்சுட்டு அப்படியே விட்டுருவாங்க. அதை அப்படியே கூடவே எடுத்துகிட்டு ட்ராவல் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு மூளைகளை என்ன செஞ்சுக்கணும், வச்சுக்கிடணும். சரியா? அடுத்தது உடனே வந்து கெட்ட பழக்கங்கள் எப்படி வச்சுருப்பாங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட கொஸ்டின் கேட்டுட்டு படையேறிட்டு வராதுங்க. சரியா? அதுதான் உண்மை. யாருமே கெட்ட பழக்கங்களை பார்க்காம வளர்ந்து வந்தவங்க யாரும் கிடையாது. சரி, எல்லாரும் பார்த்துருப்பாங்க, ஒத்துக்க மாட்டோம். சரியா? ஆனால் இந்த காலத்தில் வந்து நிறைய சோஷியல் மீடியா அதெல்லாம் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் வெளியே தெரியுது. சரியா? ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருந்து உங்களோட வாழ்க்கைகளை நல்லபடியாக வாழுங்க. சரியா? அல்பாயுசில் போகிற வயசெல்லாம் ஒன்றும் கிடையாது. சரியா? சின்ன பசங்களுமே அப்படி தான். அது மாதிரி என்ன சொல்கிறது, நல்ல குழந்தைங்களை முதல்ல நம்ம வீட்டில் இருந்தே சொல்லிக் கொடுக்கணும். திருடுறது தப்பு, அடுத்தவங்கள தப்பாக பேசுகிறது தப்பு, பைக்கில் ஸ்பீடாக போகிறது தப்பு, குறிப்பிட்ட வயசில் அதாவது மது அருந்துதல் தப்பு அப்படின்லாம் சொல்லணும். உடனே நீங்கள் வந்து என்ன செய்வீங்க, அரசாங்கமே விற்கிது அப்படின்னு சொல்லுவீங்க. அவங்க விற்றாங்கன்னா நீங்கள் வாங்காமல் இருங்க, வெளியே முடிச்சு போயிடுவாங்க. அது ரெண்டாவது கதை. சரியா? ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் நல்ல நேர்மறையான எண்ணங்களை மனசுக்குள்ளே என்ன செஞ்சுக்கோங்க, வளர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து பைக்கு வாங்கி கொடுத்தாலுமே நிதானமாக போகணும்ப்பா, ஸ்பீடாக போகக்கூடாது அப்படிங்கிற இதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. சரியா? சொல்லிக் கொடுத்து இது பண்ணுங்க. அது மாதிரி ஓவர் ஸ்பீடு வேண்டாம் இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு. ஏன்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கீங்க. அதை வந்து உங்களோட உயிருக்கே ஒல வைக்கிற அளவுக்கு ஸ்மார்ட்டாக இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் உயிரோடு இருந்தால் தான் என்ன செய்ய முடியும், எல்லாத்தையும் அனுபவிக்க முடியும். ஏன்னா இப்போவே இந்த உலகம் ஸ்மார்ட்டாக இருக்குது. இன்னும் ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் கழிச்சு போகும்போது எவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்கும், அதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு நீங்கள் வேணும். சரியா? அதனால் ரொம்ப ஸ்மார்ட்டாக செயல்பட்டு உங்களோட வாழ்க்கையில் முன்னேறுங்க. அடுத்தது வந்து என்ன சொல்கிறது, அல்பாயுசில் போயிடாதுங்க. சரியா? போயிடாதுங்க மீன்ஸ் ட்ரிங்க்ஸ் அடித்து தேவையில்லாத பிரச்சனைகளில் மாட்டிக்கிறது, பைக்கில் ஸ்பீடாக போய் நம்மளோட உயிரை மாச்சிக்கிறது, அதெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம். நான் எப்போவுமே சொன்னது மாதிரி தான், கெட்ட பழக்கங்கள் பழகுவோம் ஒரு வயசில், அதை அப்படியே விட்டுறணும். அதுக்கு அப்படியே அடிக்ட் ஆகி அதுக்கு பின்னாடியே போய் நம்மளோட வாழ்க்கையை என்ன செஞ்சிடக்கூடாது, பின்னோக்கி இழுத்து நம்ம மொத்தத்தில் நாசமாக போயிடக்கூடாது. சரியா? நல்ல பிள்ளைகளாக இருந்துக்கிடணும். சரியா? இப்போ நீங்கள் போகிறதுனால பிரச்சனை கிடையாது. ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, ஒரேடியாக போயிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. கை கால் எல்லாம் கடந் இல்லாமல் கடந்தாகி பிஎல்லையும் ஓலலையும் எத்தனை பேர் உங்களை பார்த்துக்கிட முடியும்? சரியா? அதெல்லாம் நீங்கள் யோசிங்க. சரியா? நம்ம பேரண்ட்ஸ் எவ்வளோ கஷ்டப்பட்டு என்ன செஞ்சுருப்பாங்க, இந்த பைக் வாங்கி கொடுத்துருப்பாங்க. அந்த பைக்கு சில்லி சில்லியாக கிடக்கும், அது மறு விலைக்கு போகவே செய்யாது. அந்த விலைக்கு ஒரு நகமோ ஒரு நிலமோ வாங்கியிருந்தால் அது லாபப்படவாது செய்யும். எதை வாங்கி ஒரு பிரயோஜனம் கிடையாது. அதையும் நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன செஞ்சுடுங்க, புரிஞ்சுக்கிடுங்க. இந்த புரிதல் வேணும்னு நான் நினைக்கிறேன். தேவைப்பட்டவங்க எடுத்துக்கோங்க, தேவையில்லாதவங்க விட்டுருங்க. ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.